அனுஷ்யா தொடர்கிறது. ஏப்ரல் பதினஞ்சு. அனுஷாவின் பிறந்த நாளுக்காக ஹாலிடே பார்க் ஹோட்டலின் மைதானத்தை பணியாளர்கள் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரித்தனர். அலங்கார தோரணங்கள், வளைவுகளால் விழா மேடை பிரம்மாண்டமாக தயாரானது. மைதானத்தின் இருபுறமும் அழகிய பல்வேறு வண்ண குடைகளின் கீழ் நான்கு இருக்கைகள் வரிசையாக அணிவகுத்திருந்தன. ஹோட்டலுக்கு வந்த அனைவரும் கேக்கும் சாக்லேட்டும் தொடர்ந்து பரிமாறப்பட்டது. மேனேஜர் பிரசன்னா வரவேற்பறையில் இருக்கும் பணியாளர்கள் அனைவரிடமும் கங்காதர் நாயுடு கூறிய விஷயத்தை தெளிவாக தெரிவித்திருந்தான். காலையில் அனுஷியா குளித்து முடித்து புத்தாடை அணிந்து கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தாள். சீசன் இல்லாததால் கூட்டமில்லை. கோவில் குருக்களும் பணியாளர்கள் மட்டுமே இருந்தனர். சிறப்பாக பிறந்தநாள் அர்ச்சனை முடித்து மண்டபத்தில் அமர்ந்து மலை மேக கூட்டங்கள் ஆர்வமாக வேடிக்கை பார்த்தாள். அவளுடைய சிந்தனைகள் சிறகடித்து பறந்தது. சினிமா சம்பந்தப்பட்ட கடைசி நிகழ்ச்சி இந்த பிறந்தநாள் விழாவாகத்தான் இருக்கும் என்று அவள் உள்ளுணர்வு கூறியது. மெட்ராஸுக்கு சென்றதும் முதல் வேலையாக அம்மாவை தலசேரிக்கு அனுப்பிவிட வேண்டும். குன்றத்தூர் முருகன் கோவிலில் எளிமையாக இந்திரஜித்தை திருமணம் செய்து கொண்டு இரண்டு குழந்தைகளை பெற்று வடபழனியில் நிம்மதியாக வாழ வேண்டும். அவன் சினிமாவை விட்டு விலக வேண்டாம் என கூறியிருந்தாலும் உச்சத்தில் நம்பர் ஒன் நடிகையாக இருக்கும்போது கௌரவமாக விலகிக் கொள்வதை விரும்பினாள். மற்ற கதாநாயகர்களுடன் இணைந்து நடிப்பதை பார்க்கும்போது ஒரு ஆணாக இந்திரஜித் படும் அவஸ்தைகளை புரிந்து கொண்டாள். அதனாலேயே தன்னுடைய ஷூட்டிங் நடைபெறும் இடங்களுக்கு அவன் வருவதை விரும்பியதில்லை. அறைக்கு சென்றவுடன் இந்திரஜித்தினிடம் ஃபோன் பேச வேண்டும். ஷூட்டிங் முடிந்த பிறகு வடபழனியில் அவனோடு சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டாள். அனுஷியா கோவிலிலிருந்து புறப்படும் வேளையில் குருக்கள் அருகில் வந்து புன்சிரிப்போடு கூறினார். இங்கே குறிஞ்சி பூ ரொம்ப விசேஷம், அற்புதமாக பூத்திருக்கு. ரெண்டு பூக்கள் பறிச்சுக்கோங்க மேடம். நானும் பார்த்தேன் சுவாமி, பூ ரொம்ப அழகா இருக்கு. பறிக்க வேண்டாம், செடியிலேயே இருக்கட்டும், கடவுளுக்கு காணிக்கையாக்கட்டும். காரில் ஏறி இயற்கை அழகை ரசித்தபடியே ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்ததும் இந்திரஜித்துக்கு ஃபோன் பண்ணினாள். பணியாள் எடுத்து பேசினான். நான் அனுஷியா பேசுகிறேன், இந்திரஜித் சார் இருக்கிறாரா? இல்லை மேடம். எந்த ஸ்டுடியோவுக்கு போயிருக்காருன்னு சொல்கிறீங்களா? நான் அங்கே ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். இரண்டு நாளைக்கு எல்லா ஷூட்டிங்கும் கேன்சல் பண்ணிட்டார் மேடம். காரில் வெளியூருக்கு கிளம்பி போய்கிட்டார். அப்படியா, எங்கே போகிறேன்னு சொன்னாரா? இல்லை மேடம், எதுவுமே சொல்லலை. ஓ சரி, வச்சிடுங்க. அனுஷியாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஷூட்டிங்கை ரத்து செய்தும் அளவிற்கு என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை அவன் பெற்றோர் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்குமோ என்று மனம் குழப்பத்தில் தவித்தது. சிறிது நேரம் கழித்து வரவேற்பறையில் தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதற்கு காத்திருந்தவர்களை சந்தித்தாள். திரைப்படக் குழுவினருடன் சேர்ந்து மதிய விருந்து சாப்பிட்டு முடித்தவுடன் ஒரு மணி நேரம் ஓய்வெடுத்தாள். மாலையில் நீல நிற பட்டு சேலை உடுத்தி ஒப்பனை செய்து கொண்டிருக்கும் போது கதவை தட்டும் ஓசை கேட்டது. பணிப்பெண் சென்று கதவை திறந்ததும் ஸ்ரீஹர் குரல் கேட்டது. Hi Anusya, many many happy returns of the day. உள்ளே வரலாமா? ஹாய் ஸ்ரீ, thank you, உள்ளே வாங்க. மீண்டும் அவன் குரல்.
மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சா? டச்சப் இன்னும் மிச்சம் இருக்கா? ஸ்ரீ, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ப்ளீஸ் வாங்க. ஸ்ரீகர் உள்ளே நுழைந்தவுடன் அனுஷியாவை பார்த்து ஆச்சரியத்தில் வாயை பிளந்தான். இப்படி ஒரு அழகு, அவளை அப்படியே அள்ளி அணைத்து நான் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று அவன் கைகள் பரபரத்தது. முதல் படத்தில் கன்னத்தில் வாங்கியது நினைவுக்கு வந்தது. அவன் ஆசைகளுக்கு அணை போட்டது. கூடிய விரைவில் அனுஷியாவுடன் நிச்சயதார்த்தம் நடக்கப் போகிறது. அதற்கு பிறகு உரிமையோடு அவளை வாழ்த்து சொல்லலாம் என்று முடிவுக்கு வந்தான். அனுஷியா, இவ்வளவு நாள் ஷூட்டிங்கில் பார்த்துருக்கேன், ஆனால் இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா? ஹாப்பி பர்த்டே என்று திரும்பவும் வாழ்த்து சொல்லி தன் கோட் பாக்கெட்டிலிருந்து அழகான நகைப்பேட்டியை வெளியே எடுத்து அனுஷியாவிடம் நீட்டினான். அவள் மகிழ்ச்சியோடு திறந்து பார்த்தாள். அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த நீலக்கல் பதித்த முத்துக்கள் கோர்க்கப்பட்ட அட்டிகை. ஆஹா, நல்ல வேளை உங்களை ஃப்ளைட்டில் பார்த்து பிறந்தநாள் பார்ட்டிக்கு கூப்பிட்டேன். இல்லைன்னா இவ்வளோ அழகான பரிசு எனக்கு கிடைச்சிருக்காதே. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது ஸ்ரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பார்ட்டிக்கு அழைக்காமல் இருந்தாலும் இந்த பரிசோடு உங்களை வாழ்த்துவதற்கு வந்திருப்பேன் அனுஷ்யா. இது உங்களுக்காக ஸ்பெஷலாக ஹைதராபாத்தில் ஆர்டர் கொடுத்து வாங்கினேன். அனுஷ்யா அவன் அன்பை நினைத்து பெருமையாக பார்த்தாள். Thank you Sri. அந்த சமயத்தில் இந்திரஜித் காரை மைதானத்தில் நிறுத்திவிட்டு அங்கிருந்த அலங்காரங்களை பார்வையிட்டு கொண்டே ஹோட்டலுக்குள் நுழைந்தான். முதல் தளத்திற்கு வந்து ஏழாம் எண் அறையை தேடினான். இந்திரஜித்தை பார்த்ததும் பிரசன்னா வேகமாக ஓடி வந்தான். Welcome sir, நீங்கள் வந்ததை கவனிக்கவில்லை, சாரி. ஓகே, இப்போ நான் அனுஷியாவை பார்க்கணும். ப்ளீஸ் உட்காருங்க சார், மேடம் ரூமில் இருக்காங்க, இன்டர்காமில் கூப்பிடுறேன். பரவாயில்லை, நானே போய் பார்த்துக்கிறேன். பிரசன்னா தயக்கத்துடன், ஸ்ரீஹர் சாரும் மேடமும் ரூமில் தனியாக இருக்காங்க, நான் வெயிட்டரை அனுப்பி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்கிறேன் சார். இந்திரஜித்தின் முகத்தில் இருள் பரவி உடல் முழுவதும் உஷ்ணம் ஏறியது. சில வினாடிகள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றான். பின்னர் சுதாரித்து, வேண்டாம், கீழே பார்ட்டிக்கு வரும்போது நான் பார்த்துக்கிறேன், don't disturb them. ஒவ்வொரு படியாக கீழே இறங்கிக் கொண்டே சிந்தித்தான். இப்படியே காரில் கிளம்பி போய் விடலாமா, அல்லது நேரில் பார்த்து மனதில் உள்ள விஷயங்களை கொட்டி தீர்த்து இன்றோடு கணக்கை முடித்து விடலாமா? எதற்கும் வரவேற்பறையில் சிறிது நேரம் காத்திருந்து என்ன செய்வதென்று யோசிக்கலாம் என்று முடிவெடுத்து அங்கே இருந்த சோபாவில் அமர்ந்தான். மேசையில் கிடந்த செய்தித்தாளை எடுத்து படிப்பது போல் முகத்தை மறைத்து கொண்டான். மேலே ஸ்ரீ ஸ்ரீ என்ற அனுஷியாவின் கொஞ்சும் குரல் குலைவதும், அனுஷியா அனுஷியா என்ற ஸ்ரீஹரின் குரல் வழிவதும், இருவரும் பேசி சிரிக்கும் சத்தமும் இந்திரஜித்தின் காதுகளில் அமிலாக பாய்ந்தது. அரை மணி நேரம் கழித்து இருவரும் கீழே இறங்கி வந்தனர். கடைசி படியில் பட்டுப்புடவை தடுக்கி அனுஷியா நிலை தடுமாறி சாய்ந்தாள். ஸ்ரீஹர் அவளை தரையில் விழாமல் தாங்கி பிடித்து கொண்டான். அனுஷியா ஸ்ரீஹரின் கைகளை பற்றி கொண்டு நிதானமாக எழுந்து நின்றாள். உடனே ஸ்ரீஹர், ம் நகரக்கூடாது, ஒரு நிமிஷம் அப்படியே இங்கேயே நிற்கணும், இங்கே வந்துடுறேன் என்று ஓடிப்போய் மேசையில் உள்ள குவளையிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வந்தான். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அனுஷியா, முக்கியமான விஷயத்துக்கு கிளம்பும்போது கால் தடுக்கிடுச்சுன்னா ஒரு நிமிஷம் அங்கேயே நின்று தண்ணீர் குடிச்சிட்டு போகணும்னு.
ஓ அப்படியா ஸ்ரீ, thank you. Anusya தண்ணீர் குடித்த பின் மெதுவாக நடந்தாள். நீங்கள் வாங்கிட்டு வந்த அட்டிகை இந்த பட்டுப்புடவைக்கு பர்ஃபெக்ட் மேட்சிங்காக இருக்குது ஸ்ரீ. Thank you Anusya. இருவரும் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டே செல்வதை செய்தித்தாளுக்கு பின்னால் இருந்து இந்திரஜித் கவனித்து கொண்டிருந்தான். அவன் இதயத்தில் ஆயிரம் எரிமலைகள் வெடித்து சிதறி அக்னி குழம்புகளாக வழிந்தோடியது. சீ, இவளுக்காகவா இத்தனை வருஷங்கள் ஏங்கி நின்றேன். உண்மையிலேயே இவள் சிறந்த நடிகைதான். எவ்வளோ அழகாக என்னிடம் உயிருக்கு உயிராக காதலிப்பது போல் நடித்தாள். இங்கே ஸ்ரீகருடன் ஒரே அறையில் தங்கி கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிறாள். மாலாதேவி வந்து சொன்ன விஷயங்கள் உண்மைதான். இனி இவளிடம் நேரில் பார்த்து பேச என்ன இருக்கிறது? இங்கிருந்து இந்த நிமிஷமே கிளம்பிவிட வேண்டியதுதான் என்று ஸ்ரீ ஸ்ரீஹரையும் அனுஷியாவையும் பார்த்த கோபத்தில் அவன் சொல்லியிருந்தான். இன்னொரு குரல், இங்கேயே இப்போதே இவள் உறவை முடித்து கொள்ள வேண்டும். இனிமேல் வாழ்க்கையில் ஒருபோதும் இவள் முகத்தில் விழிக்கக்கூடாது என்றது. வரவேற்பறையில் நின்று கொண்டிருந்த பெண்ணிடம் ஒரு கவரும் வெள்ளை தாளும் பேனாவும் கேட்டு வாங்கி வந்து மேசையின் மீது வைத்து வேகமாக எழுதத் தொடங்கினான். நீ ஒரு துரோகி. உன் வாழ்க்கையில் இனி நான் இல்லை. உன் காதல் எனக்கு தேவையில்லை. கொஞ்சம் காலம் என்றாலும் உன்னை காதலித்து விட்டதால் கடைசி முறையாக சொல்கிறேன். என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிமேல் உயிருள்ள வரைக்கும் என்னை சந்திக்கவோ என்னோடு பேசவோ முயற்சிக்காதே. உன்னை நான் அடியோடு வெறுக்கிறேன். இப்படிக்கு இந்திரஜித். எழுதி முடித்து பேப்பரை மடித்து கவரில் வைத்து ஒட்டினான். வாசலில் நின்ற பணியாளரிடம் அந்த கவரை கொடுத்தான். இது முக்கியமான லெட்டர். பார்ட்டி முடிஞ்சதும் அனுஷியா கிட்ட மறக்காம கொடுக்கணும். புரிஞ்சுதா? Okay sir. Indrajit யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் காரை எடுத்துக்கொண்டு மலையிலிருந்து கீழே இறங்கினான். இரவு ஏழு மணி. அனுஷியா விருந்துக்கு வந்திருந்த அனைவரிடமும் பேசிவிட்டு விழா மேடையில் ஏறினாள். எல்லோரும் கைத்தட்டலுடன் கோரஸாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாடினார்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anusya. Anusya cake வெட்டி முடித்தவுடன் ஒவ்வொருவராக வரிசையில் நின்று பரிசுகளை வழங்கி வாழ்த்தினர். இரவு விருந்து அமர்க்களமாக ஆரம்பித்தது. ஆர்கே அனுஷியாவை போனில் அழைத்து பிறந்த நாள் வாழ்த்து கூறி அடுத்த படத்தில் அவள் இல்லை என்பதையும் தெரிவித்து விட்டான். அனுஷியா மனதிற்குள் தாங்க முடியாத வலிகள், வேதனைகள், போராட்டங்கள், வருத்தங்கள் இருந்தாலும் தன் புன்னகை நடிப்பால் அனைத்தையும் மறைத்து எல்லோரிடமும் சகஜமாக பேசினாள். ஸ்ரீகர் சாப்பிட்டு முடித்தவுடன் அனுஷியாவிடம் விடை பெற்று கொண்டு கொடைக்கானலிருந்து கிளம்பினான். இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி. பிறந்தநாள் விழா முடிந்து நண்பர்கள் கூட்டம் விடைபெற்ற பின்னர் தன் அறைக்கு செல்லும் நடைபாதை வழியாக மெதுவாக நடந்தாள். ஹோட்டல் பணியாள் நெருங்கி வந்து அவளிடம் ஒரு கவரை கொடுத்து, மேடம், இந்திரஜித் சார் இந்த லெட்டரை உங்களிடம் கொடுக்கச் சொன்னார். இந்திரஜித் வந்திருந்தாரா? உள்ளே வரல மேடம். ரிசப்ஷனில் இதை கொடுத்து பார்ட்டி முடிஞ்சதும் கொடுக்க சொன்னார். என்னை கூப்பிட்டுருக்கலாமே. லெட்டரை கொடுத்த உடனே காரில் ஏறி வேகமாக போயிட்டார் மேடம். தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திவிட்டு கவரை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். இந்திரஜித் எழுதியிருந்த ஒவ்வொரு வரிகளும் அவள் இதயத்தை கத்தியால் குத்தி கிழித்தது.
கடிதத்தை படித்து முடித்தவுடன் தன் தலைவெடித்து சிதறிவிடுமோ என்று அச்சமடைந்தாள். எதற்காக வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்? ஐயோ கடவுளே, ஏன் கொடுத்தாய் இந்த வாழ்வை? தென்னிந்தியாவின் தாரகை பட்டமும் புகழும் ஏன் அளித்தாய்? என் காதல்தான் அதற்கு பலியா? ஆசையாக காதலித்தவன் வாயால் துரோகி என்ற பட்டம். நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? ஆசை காதலன் அன்பை இழந்த பின் இந்த உலகத்தில் நான் யாருக்காக வாழ வேண்டும்? நீண்ட நேரம் அழுது ஓய்ந்த பின் டைரியை எடுத்து ஏப்ரல் பதினஞ்சாம் பக்கத்தை பிரித்து கைகள் நடுங்க எழுதினாள். சூழ்ச்சியும் நயவஞ்சகமும் நிறைந்த உலகில் வாழ்வதற்கு எனக்கு விருப்பமில்லை. எனக்கும் இதயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள யாரும் இல்லை. என் மேல் உண்மையாக அன்பு செலுத்த ஒருவரும் இல்லை. எனக்கு தேவை நிரந்தரமான நிம்மதி, அமைதி. இனியும் இந்த உலகில் என்னால் உயிர் வாழ முடியாது. உங்கள் எல்லோரையும் விட்டு பிரிகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் மரணத்திற்கு யாரும் காரணம் அல்ல. அதிகாலை நாலரை மணி. மனதிற்குள் ஒரு முடிவுடன் செருப்பை அணிந்து புறப்பட்டாள். அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தற்கொலை பாறையின் திசையில் அவள் கால்கள் தானாக நடந்து சென்றன. பாறையை சுற்றி போடப்பட்டிருந்த தடுப்பு கம்பிகள் தாண்டி குதித்து சிறிது தூரம் நடந்து வந்து பள்ளத்தை எட்டி பார்த்தாள். கருநீல நிற இருள், வெண்பஞ்சு மேகங்கள் மட்டுமே கண்களுக்கு புலப்பட்டன. தற்கொலை பாறையின் விளிம்பில் நின்று கைக்கடிகாரத்தை பார்த்தாள். நாலு நாற்பத்தி அஞ்சு மணி. அவள் பிறந்த நேரம். கண்களை மூடினாள். கால்கள் நடுங்கின. வேகமாக மூச்சு வாங்கியது. மனதிற்குள்ளிருந்து ஒரு குரல் பிடித்து தள்ளியது. யோசிக்காதே அனுஷியா, குதித்து விடு. கண்களை மூடிக்கொண்டு பள்ளத்தில் பாய்ந்தாள். விஜயவாடா. மறுநாள் காலை மெட்ராஸ் விமான நிலையத்தில் விஜயவாடா செல்வதற்கு காத்திருந்த ஸ்ரீகர் அனுஷியாவின் தற்கொலை செய்தியை கேட்டு பேரதிர்ச்சி அடைந்தான். நேற்று மகிழ்ச்சியாக பிறந்த நாள் கொண்டாடிய அனுஷியாவின் தற்கொலைக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று தெரியாமல் தவித்தான். விமான பயணம் முடித்து விஜயவாடாவில் தன் வீட்டிற்குள் வந்து சேர்ந்ததும் ஹாலிடே பார்க் ஹோட்டல் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி அனுஷியாவை பற்றிய செய்தி உண்மைதானா என்று விசாரித்தான். அனுஷியா தற்கொலை பாறையிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாள் என அறிந்ததும் அவன் உடல் நடுங்கியது. வேகமாக தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். அனுஷியாவை திருமணம் செய்து கொண்டு இன்பமாக வாழலாம் என்ற அவன் கட்டி வைத்திருந்த மனக்கோட்டைக்கு சுக்கு நூறாக நொறுங்கியது. அனுஷியா இல்லாத வாழ்க்கையை அவனால் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லை. பித்தம் தலைக்கேறி சுவற்றிலிருந்த அனுஷியா படங்களை எல்லாம் கிழித்தெறிந்தான். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அறையை சுற்றி சுற்றி பார்த்தான். மேசையில் இருந்த தட்டில் ஆப்பிள்களுக்கு நடுவில் பளபளக்கும் கத்தி கண்ணில் பட்டது. ஸ்ரீகர் இதயத்தின் குரல் சத்தம் போட்டது. அனுஷியாவுடன் வாழ்க்கையில்தான் இணைய முடியவில்லை, மரணத்திலாவது சேர்ந்து விடு போ என்றது. கத்தியை கையில் எடுத்துக்கொண்டான். குளியறைக்குள் குளியல் அறைக்குள் நுழைந்து குளியல் தொட்டியில் நீரை திறந்து விட்டான். தொட்டி நிறைந்ததும் குழாயை நிறுத்திவிட்டு மெதுவாக உள்ளே இறங்கி சாய்வாக படுத்தான்.
பூத்துண்டை சுருட்டி வாயில் வைத்து இறுகக் கவ்விக் கொண்டு கத்தியால் முதலில் டேஷ் டேஷ் டேஷ். சுளீரென்று வலி விரல் நுனியிலிருந்து உச்சந்தலை வரை பரவியது. வேகமாக கத்தியை டேஷ் டேஷ் டேஷ். கத்தியை கீழே நழுவ விட்டு கண்களை மூடிக்கொண்டு அழுதான். தொட்டியில் இருந்த நீர் முழுவதும் இளஞ்சிவப்பாக மாறத் தொடங்கியது. அவன் கண்களை திறக்கவே இல்லை. அவன் கண்ணுக்குள் கொடைக்கானலில் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பார்த்த அனுசுயா மட்டுமே தெரிந்தாள். சிறிது நேரத்தில் கைகளும் தோள்களும் நடுங்குவதை அவனால் உணர முடிந்தது. பற்களால் பூத்துண்டை இன்னும் இறுக்கி கடிக்கும் கடைசி நினைவோடு ஸ்ரீஹரியின் தலை கவிழ்ந்தது.